Hi friends, welcome back to our channel. <coughs> இன்னு சண்டே. அப்போ இன்னு சண்டே நாங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறோம். நாள் சண்டே முறை தான் மார்க்கெட்டுக்கு போவோம். அப்போ மார்க்கெட்டுக்கு போக இப்போ ரெடியாக நிற்கேன். இனி எனக்கு, நாங்கள் எல்லாரும் போகிறோம். இன்னும் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இனி சாப்பிடணும், கிளம்பணும். இப்போ காலையில் மணி 11 ஆச்சு. இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுதேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட போகிறேன். சோறு வச்சாச்சு. வந்து நமக்கு செய்யக்கு பயங்கர மடியாக இருக்குமா, அது காரணம் நான் எல்லாத்தையும் நேரமே பண்ணி வச்சேன். இனி எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. இனி நான் தான் பேலன்ஸு சாப்பிட போகிறேன். அப்புறம் இன்னும் வந்து நாங்கள் இங்கே ஒரு புதிய மார்க்கெட்டுக்கு போகிறோம். ஃபஸ்ட் டைம் போகிறோம். அப்போ இதுவரை போனதில்லை. அப்போ நமக்கு தெரியாது, நம்மள ஊரில் என்ன நமக்கு ஒவ்வொரு இடம் தெரியும். அப்போ புதியதாக ஒரு ஊரில் வரும்போது நமக்கு எந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல. அப்போ ஒவ்வொருத்தர் சொல்லி சொல்லி அப்படி போவோம். அப்படி நாங்கள் எல்லாரும் என்ன ஒரு புதிய மார்க்கெட்டுக்கு போகிறோம். இதுதான் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு, ஆப்பம், சம்மந்தி கறி. இந்த தேங்காய் வந்து இன்னும் நல்லா அரையல மிக்ஸி ஜாரில். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸி ஜாரில் நான் போட்டப்போ கொஞ்சம் தண்ணி கூடி போச்சு நான் அரைச்சதுக்கு. அப்போ தண்ணி கூடும்போது அது அரையாது, எல்லாம் வெளியே சிந்தி சிதறின்னு இருக்கு. அப்போ நான் நினச்சேன் சரி அரைஞ்சது போதும்னு சொல்லி எடுத்து கறி பண்ணேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ இதுதான் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்போ சாப்பிட்டுட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. அவங்க எல்லாம் கீழே போயாச்சு. நான் இப்போ போயிட்டுருக்கேன். நம்மளோட வேலை வந்து கதவெல்லாம் பூட்டி லாஸ்ட்டில் இறங்குது. அப்போ இப்போ நம்ம இனி மார்க்கெட்டில் போயிட்டு அடுத்து நான் வீடியோ காட்டலாம். ஒரு வழியாக நாங்கள் இப்போ மார்க்கெட்டில் வந்தாச்சு. நாங்கள் இங்கே எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் அவ்வளோவா இல்லை. ஒருவேளை சண்டே ஏனாண்டான்னு தெரியாது, நிறைய கடையெல்லாம் பூட்டி தான் போட்டிருந்து. அப்படி பயங்கர மார்க்கெட் பயங்கர ஃபேமஸாக ஒன்றுமே இங்கே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்து. முக்கியமாக இந்த உண்மையான பைசா இல்லை, உண்மையான நோட்டு காசு, அந்த காசில் மாலை கொறுத்து இப்படி போட்டிருக்க கடை நிறைய இருக்குது. இதை பார்க்குதோமே, இதுதான். இது வந்து கல்யாணத்துக்கு எல்லாம் யூஸ் பண்ணக்க வேண்டி இப்படி உண்மையான பைசா, இது பைசா எல்லாம் மாலை கொறுத்து போட்டிருக்குன்னு அதை விற்க வச்சிருக்கு. மற்றபடி அவ்வளோவா ஒன்றும் இங்கே இல்லை மார்க்கெட்டில். சண்டே ஆனது கொண்டுன்னு தான் தோணுது, தெரியாது. அப்போ நாங்கள் இப்படி வந்தப்போ இப்படி உள்ளி எல்லாம் வாங்க வேண்டி வந்தோம். அப்போ அந்த கடையில் உள்ள ஆளை கேட்டது, வீடியோ எடுக்குறீங்களான்னு கேட்டு, நல்லா எடுங்க நல்லா எடுங்க, தக்காளி எல்லாம் எடுங்கன்னு சொல்லி சொல்லிச்சு. அப்படி பார்த்ததெல்லாம் எடுத்தோம். மற்றபடி ஃபேமஸாக துணி நிறைய துணியெல்லாம் இருக்கும், அப்படியெல்லாம் கடையெல்லாம் இங்கே இல்லை. கொஞ்சம் வெஜிடபிள் எல்லாம் வாங்கி கொண்டு அப்படி நாங்கள் வந்தோம். வந்துட்டு இருக்கும்போது என்ன இதுதான் நாங்கள் பார்த்தது. உண்மையில் எனக்கு இப்போவும் சிரிப்பு சிரிப்பாக வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இதை பார்த்துட்டு சொன்னேன், எள்ளு எண்ணெய் எடுக்கணும், எள்ளு இது எள்ளை இடித்து எண்ணெய் எடுக்கணும்னு. ஏன்னா பார்த்ததில்லை, ஃபஸ்ட் டைம் பார்க்குதேன். இந்த பக்கம் இருக்கிறது வந்து இந்த சிசரெல்லாம் வலிப்பின்மே ஆள்வ, அது மாதிரி ஒரு மிஷின் இது. ஒன்றில் ஒரு சுற்று ரவுண்டாக சேர் போட்டு உட்காந்து ஒன்றில் நாலஞ்சு பேர் இழுத்து வலிச்சுட்டு இருக்கணும். அப்படி உள்ள ஒரு மிஷின் அக்கா தான் இருக்குது. பக்கத்தில் நான் எள்ளு எண்ணெய் எடுக்க ஆட்டணும்னு நினச்சேன். நிறைய தடவை நான் தர்க்கு செய்து எள்ளெண்ணெய் எள்ளெண்ணெய்னு. அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேன் இது என்னென்னு. கேட்டப்போ தான் இது என்னென்னு தெரிஞ்சு ரொம்ப சிரியாக வருது எனக்கு. இது வந்து தம்பாக்கு, நம்ம இது கணேஷில் போதை அந்த தம்பாக்கு, டொபாக்கோ. அந்த டொபாக்கோ தான் அவங்க இடித்து அதுலேருந்து சரி பண்ணி எடுக்கிறது. அதை கேட்டேன் நான் பிறகு. அப்படி அதையும் பார்த்தோம். பிறகு செருப்பு கடையெல்லாம் நிறைய இருந்து, மற்றபடி ஒன்றுமே இங்கே இல்லை. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்துட்டு நான் பிறகு வீடியோ ஒன்றும் எடுக்கலை. இவ்வளோ தான் எங்களை மார்க்கெட்டிங் வீடியோ.